திருவொற்றியூரில் சினேக பாரதி சமூக சேவை சார்பில் பாரதியாரின் பிறந்தநாள் விழா மற்றும் வள்ளலார் போற்றும் விழா சிறப்பாக நடைபெற்றது. சென்னை திருவொற்றியூரில் சன்னதி தெருவில் அமைந்துள்ள திருமண மண்டபத்தில் சினேக பாரதி சமூக சேவை அமைப்பு சார்பில் நடத்தப்பட்ட பாரதியாரின் பிறந்த நாள் விழா மற்றும் வள்ளலார் போற்று விழா நடைபெற்றது. இந்த விழாவில் முன்னாள் அதிமுக அமைச்சர் வைகை செல்வம் மற்றும் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே குப்பன், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் சமூக சேவை அமைப்பினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பாரதியார் பற்றியும் வள்ளலார் பற்றியும் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்து அரங்கில் பாரதியாரின் வாழ்க்கை வரலாறு மற்றும் அவருடைய கவிதைகள், பாடல்கள் குறித்து கருத்தரங்கில் எடுத்துரைத்தனர். இதேபோன்று வள்ளலாரை பற்றியும் அவர்களது வாழ்க்கை வரலாறு உள்ளிட்டவைகள் பற்றியும் கருத்தரங்கில் பேசப்பட்டது. பின்னர் கலை நிகழ்ச்சிகளான பரதநாட்டியம், பாரதியாரின் பாடல்கள் பாடப்பட்டது. இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வந்திருந்து கருத்தரங்கில் கலந்து கொண்டனர்.
எல்லாமே வாடகை வீடு தான். ஆனால் இன்றைக்கு
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் சான்றாஸ் தலைவர் திரு எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களை உரையாற்றுமாறு.
அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மாற்றப்பட்டிருக்கிறது. இதுதான் பாரதியினுடைய தனி சிறப்பு. அதே வருவிக்க உற்றேனே பூமிக்கு வந்ததன் நோக்கம். ஐந்து மாத நடராஜரை பார்த்து பாரதியார் ஒரு ஒரு கடும் கோபமாக பேசுகின்றார் இந்த பாரதி விவகாரத்தை. அப்படி மணந்து அவர் வாழ்ந்த வீடு மாமா வீடு.
இங்கே நம்ம சகோதரர் வைகை செல்வம், எங்கள் அன்பு சகோதரர், இவர் இப்போ மாநில பொருளாளராக இருக்கார் பிராமண சங்கத்தில் ஜெயராமன் அவர்கள் பெரிய பொறுப்பு.
அனுபவித்து அந்த அந்த பாரதியினுடைய வாழ்க்கை வாழ்க்கையோடு நீங்கள் கடந்து சென்று நீங்கள் பார்க்கிற போது அவர் எவ்வளவு உணர்வுபூர்வமாக எழுதி நிற்கிறார். ஒன்று ரெண்டு ஒரு ஆயிரம் பாடல்களை நாம் சொல்வோம். இப்படி சுட்டும் விழிச்சுடர்தான் கண்ணம்மா, சூரிய சந்திரர்.
இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ வள்ளலாருக்கும் நடராஜ பெருமானாருக்கும் இந்த உலகத்தில் அந்த
செய்தி தொடர்பு செயலாளரும் முனைவர் சொல்லின் செல்வர் கலைமாமணி எங்களுடைய அன்பிற்குரிய அருமை அண்ணன் வைகை.
கவிஞர் என்பவன் அவனுடைய உணர்வுபூர்வமாக வாழ்ந்துவிட்டு மறைந்து நிற்கிறான். ஆகவேதான் பாவேந்தர் பாரதிதாசன் பாரதியார் முன்னாலேயே ஒரு கவிதை எழுதினார். முதல் முதலில் பாரதிதாசன் எழுதிய கவிதை பாரதியின் முன்னால் எழுதிய கவிதை எங்கெங்கும் காணினும் சக்தியடா தம்பி ஏறு கடல் அவள் வண்ணமடா அங்கு தங்கு பிடிகினில் கோடி அண்டம் அந்த தாயின் கையில் வந்தன ஓடுமடா. ஒரு கங்குலில் ஏழு முகிலிடமும் வந்து கச்சனை செய்வதை கண்டதுண்டோ எனில் மங்கை நகைத்த ஒளிகடலாம் அவள் வந்த நகையன்று வெல்லுகலாம். காலை ஒருவன் கவிச்சுவையை கரை காண நினைந்த முழுநிலை கொள்ளி அன்னை தோரசை நன்கு நடம் புரிவாள் அவன் தொல்லறிவாளன் திறம் வருவான். ஒரு வாழை சுழற்றும் திசையினிலே இந்த வையம் முழுவதும் துண்டு செய்வேன் என நீள இடையின்றி நீ நினைத்தாள் நேர்கொடுவாள் உந்தன் தோளிலே என்று அன்னை சக்தியை சிலாயித்து பேசுகிற போது பாரதியார் கைதட்டி வாசன் குரல் வாங்கி கண்ணீர் தமிழில் கால்வாங்கி வென்று செல்வம் அன்றி வேறு யாரம்மா. நதி காஞ்சிச்சுன்னா நதி செஞ்ச தப்பா விதி செஞ்ச தப்புடாமா கம்பன் சொல்லுவான் கம்பராமாயணத்திலே.
நன்றி ஐயா. நன்றி ஐயா.
தமிழ் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் முன்னுதாரணம் தர வேண்டும், முன்வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பிலே நாங்கள் அமைச்சராக இருந்தபோது பல்வேறு திட்டங்களை தீட்டினோம். அதை தொடர்ந்து செயல்படுத்தி தமிழ் வாசிக்க, அதில் கலந்து கொள்ள பேச்சாளராக, கவிஞராக, எழுத்தாளராக, படைப்பாளராக பரிணமிக்க தொடர்ந்து அரசாங்கம் ஊக்குவிக்க வேண்டும்.
சமூக வலைதளங்களுக்கு பின்பு வந்து வாசித்தலோட இது ஆர்வம் வந்து குறைஞ்சிருச்சு.
ஆமாம், டிஜிட்டலைஸ் மயமாக்கப்பட்டதற்கு பிறகு படிக்கக்கூடிய ஆர்வம் குறைந்து விட்டதாக சொல்லுகிறார்கள். இருந்த போதிலும் கூட இதுதான் வேர். நீங்கள் கிளைகளையும் இலைகளையும் காய்களையும் கனிகளையும் பார்க்கிறீர்கள். வேர்களை இல்லை என்று சொன்னால் கிளையும் இல்லை, காயும் இல்லை, கனியும் இல்லை. ஆகவே ஆணி வேராக இருக்கக்கூடிய புத்தகங்களை பாதுகாக்கப்பட வேண்டும், தொடர்ந்து வாங்க வேண்டும், வாசிக்க வேண்டும்.
அரசியல் மேடைகளில் இலக்கிய பேச்சுக்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. இப்போ இல்லை. அதுக்கு என்ன காரணம்?
அதற்கு காரணம் பல்வேறு இலக்கிய மேடைகள் தொடர்ந்து ஐம்பது அறுபது வருடங்களாக பேசிக்கொண்டே வந்ததனால் புதிய மாற்றத்தை விரும்பினார்கள். இப்போதும் என்னை போன்றவர்கள் இன்னும் நிறைய இலக்கிய மேடைகளில், அரசியல் மேடைகளில் பேசுகிற போது ஆர்வத்தோடு வருகிறார்கள். ஆகவே எங்கெல்லாம் இருக்கிறார்கள் என்கிற நல்ல விளம்பரங்களை செய்கிற போது நிச்சயமாக இளைஞர்கள் தேடி வருவார்கள். நம்முடைய பேச்சுக்களை பதிவு செய்து ஒலிநாடாவிலே, யூடியூப்பிலே நம்ம வந்து பதிவு செய்தால் அதை வந்து நிச்சயமாக எல்லோருக்கும் நல்ல வரவேற்பு கிடைக்கும், படி பார்ப்பார்கள்.
தமிழக அரசு வந்து வள்ளலாரை பற்றின இப்போ இதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ உங்களுடைய.
கருத்து என்ன சார்?
வள்ளலார் வந்து போற்றப்படத்தக்கவர், மதிக்கத்தக்கவர், வணங்கத்தக்கவர், வழிபாட்டுக்குரியவர். இருநூறு ஆண்டுகள் கடந்த நிலையிலும் அவருடைய கருத்துக்கள் என்றும் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட வள்ளலாருடைய பெருமைகளை அரசாங்கம் போற்ற வேண்டும். அதை போற்றுவதற்கு நாங்கள் வரவேற்கிறோம். தமிழ் வழியை முக்கியத்துவமாக்குவதற்காக தொடர்ந்து பெற்றோர்கள் ஆதரவு தர வேண்டும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை ஆங்கில வழி கல்வி மூலமாக சேர்த்தால் வேலைவாய்ப்பு கிடைக்கும், ஆங்கிலம் படித்தால் இன்னும் பல்வேறு பலன்கள் கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். ஆங்கிலம் என்பது ஒரு மொழியே தவிர அதற்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் என்பது தேவையில்லை. அடிப்படையில் ஆங்கிலத்தையும் இன்னும் பிற மொழிகளையும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் தாய்மொழியாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழை உயிர்ப்போடு இருப்பதற்கு பெற்றோர்கள் முன்னுதர வேண்டும். தங்களுடைய குழந்தைகளை ஆர்வத்தோடு சேர்க்க வேண்டும். தூய தமிழ் பெயர்களை தங்களுடைய குழந்தைகளுக்கு வைக்க வேண்டும். அவற்றோடு மாத்திரமல்லாமல் அரசும் இதற்கு துணை புரிய வேண்டும். திணிப்பு என்பது கூடாது. ஆர்வத்தோடு படித்தால் அதில் ஒன்று யாரும் தடை சொல்ல முடியாது.